இப்போ டிகிரி கோர்ஸ்க்கும் இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? எந்த ஒரு கோர்ஸை நம்ம சூஸ் பண்ணுறோம்னா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் சார்?
ஸோ இப்போது வேகமாக வளர்ந்து வர இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு டிகிரி மட்டும் படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு அது வந்து வாய்ப்புகளை வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம டிகிரி படிச்சிருக்கேன், எங்கள் வீட்டில் என் பையன் டிகிரி படிச்சிருக்கான்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ வந்து அப்படி கிடையாது. ஸோ வீட்டுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கிற ஒரு பர்சன் இருக்கணுன்றது தான் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெற்றோர்களும் அவங்களுடைய விருப்பமாக இருக்குது. ஸோ இப்போ அறிவியல் துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து மெடிசன், இன்ஜினியரிங் அந்த மாதிரியான படிப்புகள் அல்லது சட்டம் அல்லது auditing courses like CA, CMA மாதிரியான கோர்சஸ் படிக்கணுன்றது எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. ஸோ இப்போ டிகிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படிப்பு ஒன்றும் ஒரு குறைவான படிப்பு கிடையாது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வேலை தேடுவதற்கான ஒரு தகுதியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பு. ஸோ அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, எந்த துறையில் நீங்கள் அந்த டிகிரி பட்டம் பெறுறீங்களோ அந்த துறை சார்ந்த ஒரு புத்தக அறிவு உங்ககிட்ட நிச்சயமாக இருக்கும். அந்த துறை சார்ந்த ஒரு 30 முதல் 50% அறிவு வந்து உங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக கோர்சஸ் கிடையாது. அது வந்து அந்த துறையினுடைய நிபுணத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய படிப்பு. ஸோ இப்போ நீங்கள் வந்து மெடிக்கலாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஏ, சிஎம்ஏ, லா மாதிரியான ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு 100% அந்த subject knowledge as well as உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜும் அதில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் நீங்கள் ரிசர்ச் மென்டாலிட்டியோடவும் அந்த படிப்புகளை வந்து நீங்கள் அணுக முடியும். ஸோ இப்போ வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாதாரணமாக பட்டப்படிப்பை படித்தவர்களுக்கும் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் படித்தவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ப்ரொஃபஷனல் கோர்சஸில் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்கும். அதுதான் எல்லா பெற்றோர்களுமே வந்து இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு குழந்தைய பார்த்தா கூட என்ன கேட்குறோம், நீ டாக்டர் ஆக போறியா, இன்ஜினியர் ஆக போறியான்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி தான் பேசுகிறோம். நீ பிகாம் படிக்க போறியா இல்லை பிஎஸ்சி படிக்க போறியான்னு கேட்க போகிறது கிடையாது. ஸோ ஏன்னா அந்த படிப்புகள் வந்து அள்ளி கொடுக்குற வாய்ப்புகள், அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து நிறைய பேர் ப்ரொஃபஷனல் கோர்சஸை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு கூட சொல்ல முடியும்.